Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. இயேசுவில் பிரியமான சகோதரிகளை, சகோதரர்களை, நாம் இந்த நவ நாளை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த நல்ல நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன் என்ற ஒரு நல்ல ஒரு மைய சிந்தனையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துள்ளார். துணிவோடு போதிக்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அஸ்ஸாம் மாநிலத்திலே சுஜீர் என்கின்ற ஒரு பையன் ஆலயத்தின் நடுவிலே நிற்கின்றான். அப்பொழுது வெளியில் இருந்து ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் ஆலயத்துக்கு வெளியில் நின்று, இந்த ஆலயத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஆலயத்தை விட்டு வெளியில் செல்லுங்கள், இல்லை என்றால் உங்கள் அனைவரையும் நாங்கள் கொன்று குவித்து விடுவோம் என்று ஒரு கூக்குரல் வருகிறது. பல மக்கள் ஓடுகிறார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல். பல மக்கள் கற்களாலும் பல பல பொருட்கள் மூலமாக அடிபடுகிறார்கள். ஆனால் இந்த ஒரு மனிதர் ஆலயத்தின் நடுவிலே நின்று கொண்டு, என் உயிர் பிரிந்தாலும் இந்த ஆலயத்திற்கு எதையும் உங்களால் செய்ய முடியாது, நான் தடுத்து நிறுத்துவேன் என்று அவர் சத்தமாக கூக்குரலிடுகிறார். அப்பொழுது அந்த மனிதர் அவருக்கு நேராக வந்து, உன் ஆண்டவர் உன்னை காப்பாரா என்று பார்ப்போம் என்று அவரை கத்தியால் குத்தி விடுகிறார். உண்மையிலே ஒரு நடந்த சம்பவம். ஆனால் அவர் சொன்ன வாக்கியம், என் உயிர் பிரிந்தாலும் நான் ஆண்டவருக்காக வாழ்வேன் என்ற அந்த ஒரு துணிவு. ஏனென்றால் அந்த துணிவு எங்கிருந்து வந்தது என்று நாம் பார்த்தோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வரியை அழகாக பதிவிடுகிறார். துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், நான் எப்பொழுதும் உங்களோடு பயணிக்கிறேன். நீங்கள் போகின்ற போதும் வருகின்ற போதும் இப்போதும் எப்போதும் உங்களோடு உடன் இருக்கிறேன் என்ற அந்த சொன்ன இறை வார்த்தை அந்த மனிதரின் உள்ளத்தில் ஆழத்தில் பதிந்திருக்கிறது. அதனால்தான் என் உயிர் பிரிந்தாலும் நான் ஆண்டவருக்கே என்ற சொல்கின்ற அந்த வார்த்தை உண்மையான வார்த்தையாக அங்கே நிலவுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த துணிவோடு போதிக்க என்ற வார்த்தை நாம் கேட்கின்ற பொழுது நாம் எந்த அளவுக்கு இறைவனின் வார்த்தையை மக்களுக்கு போதிக்கிறோம், அல்லது நம்ம குடும்பங்களில் போதிக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் தனியாக ஜெபம் செய்கிறோம். என்றாவது துணிவோடு குடும்பங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். துணிவோடு யார் போதிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அளப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்று சிறப்பாக நாம் பெருவிழாவை கொண்டாடுகிற பேதுரு பவுலுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது, அந்த பேதுருவை பார்க்கின்ற பொழுது அவர் எப்படி வாழ்ந்தார் என்று பார்க்கின்ற பொழுது அழகாக கடல் மீது இயேசு நடக்கின்ற பொழுது அவர் பயப்படுகிறார். நானும் வர முடியுமா என்று ஆண்டவரை நோக்கி கேட்கின்ற அந்த பேதுரு பயப்படுகிறார். அந்த பயத்திலே ஆட்கொண்டு வருகிறார். அதை தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது அவர் 3 முறை ஆண்டவரை மறுதளிக்கிறார். நீனும் அவர் கூட இருந்தவரே என்று அந்த மக்கள் கேட்கின்ற பொழுது, இல்லை இல்லை, இவர் யார் என்று எனக்கு தெரியாது என்று சொன்ன அந்த பேதுரு, பயத்தினால் ஆட்கொண்ட அந்த பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியை பெற்றவுடன், நாசரேத் இயேசுவின் பெயராலே நான் நற்செய்தி அறிவிக்கிறேன், எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என் உயிர் பிரிந்தாலும் பரவாயில்லை, அது என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே என்று துணிவோடு சொல்லக்கூடிய அந்த தைரியம் ஆண்டவரிடமிருந்து கிடைத்தது. ஆம் அன்புக்குரியவர்களே, அதேபோல் சவுலாக இருக்கின்ற அந்த பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் கிறிஸ்தவ மதத்தினரை, கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற மனிதர்களை அடியோடு அழித்து வந்தார். நான் எந்த பொழுதும் எக்காரணத்தை கொண்டும் இந்த கிறிஸ்துவை பின்பற்ற மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்று இருந்த மனிதர் மனம் மாறிய போது அவர் அழகாக கூறுகிறார், நான் கல்லடிபட்டேன், சிறைக்கு சென்றேன், இந்த மனிதர்கள் என்னை அவமானப்படுத்தினார்கள், எல்லா வகையான பேர் வகையான துன்பங்களை நான் பெற்றேன், ஆனால் இருந்தாலும் இது அனைத்தும் என்னுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே, இதில் நான் மன மகிழ்ச்சி கொள்கிறேன், பேரு மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவர் சொன்னதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் தெளிவாக கூறுகிறார், நான் வாழ்ந்தாலும் இறந்தாலும் கிறிஸ்துவுக்காக, இனி வாழ்வது நான் அல்ல கிறிஸ்துவுக்காக என்ற அந்த நற்செய்தியை துணிவோடு சொல்லக்கூடிய வல்லமை அவருக்கு இருந்தது. அவருக்கு தெரியும், இந்த மனிதர்கள் அனைவரும் என்னை கொன்று குவித்து விடுவார்கள் இறைவனை பற்றி நான் போதிக்கின்ற பொழுது, இருந்தாலும் பரவாயில்லை, நான் சிறைக்கு சென்றாலும் பரவாயில்லை, என்னை கொன்றாலும் பரவாயில்லை, துணிவோடு ஆண்டவருடைய நற்செய்தியை நான் அறிவிப்பேன் என்று அறிவித்ததை திருவிவிலியம் நமக்கு தெள்ளத் தெளிவாக கூறுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ந்து இந்த திருவிவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம் என்றால் எசாயா இறைவாக்கின, எரேமியா இறைவாக்கின கடவுள் அறிவித்த நற்செய்தியை போதிக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வகையான கூட்டத்தினர், யாருமே இல்லை, அவருடைய சொந்த ஊர் மக்கள் அனைவரும் இணைந்து எரேமியா இறைவாக்கின, எசாயா இறைவாக்கின வந்து சொல்கிறார்கள், நீ கடவுளை விட்டு விலக வேண்டும், கடவுளுடைய வார்த்தை நாங்கள் நம்ப மாட்டோம் என்று அவர்கள் சொன்னபோது, நான் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது கடவுளுக்காகவே என்று அவர்கள் மார்தட்டி சொன்னார்கள். தன் மக்களை எதிர்த்தார்கள், உறவுகளை பிரிந்தாலும் பரவாயில்லை, நான் கடவுளுக்காக வாழ்கிறேன் என்று அவர்கள் வாழ்ந்ததை திருவிவிலியம் நமக்கு அழகாக கோடிட்டு காட்டு. எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்கிறது? யாருக்கு இன்று தைரியம் இருக்கிறது நற்செய்தியை அறிவிக்க?
இன்று நாம் பிற சபைகளை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம். நேற்றைய தினம் நான் தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது இரண்டு பெண்மணிகள் ரயில்வே நிலையத்தில் நின்று கொண்டு பைபிள் திருவிவிலியத்தை உள்ள இறை வார்த்தையை சத்தமாக போதிக்கிறார்கள். இன்று எத்தனை பேருக்கு அந்த தைரியம் இருக்கிறது? நம்ம வந்து வீட்டிலேயே என்ன பண்றது, பைபிளை திறக்கிறது இல்லை. அப்புறம் எப்படி தைரியம் வரும்? இன்றைய காலகட்டத்தில் பைபிள் வந்து கத்தோலிக்க திருச்சபையில ஒவ்வொரு வீட்டுலயும் ஒரு இடத்துல இருக்கு, கையில வர்றதே இல்லை. எப்பொழுது அந்த திருவிவிலியம் நமது கையில் வருகிறதோ அப்பொழுது அந்த இறை வார்த்தை முழுமையாக நம்மில் உயிர் மூச்சாக உட்கொள்ளுகிறது. எப்பொழுது உயிர் மூச்சாக நம்மில் இறை வார்த்தை நிலை வாழ்வையும் நிறை வாழ்வையும் பெறுகிறதோ அப்பொழுது நமது வாழ்வு ஒரு நிம்மதியான வாழ்வாக, இறைவனுக்காக துணிவோடு போதிக்கின்ற வாழ்வாக நம்மால் மாற முடிகிறது. இதுதான் நம்முடைய பாதுகாவலர், மறை மாவட்டத்தின் பாதுகாவலரை பற்றி சிந்திக்கின்ற பொழுது பலவிதமான பெயர்களை பற்றி அவருக்கு கூறுகிறோம். சின்ன சவேரியார், இந்தியாவின் திருமுழுக்கு யோவான், ஜான் தி பிரிட்டோ என்று பலவிதமான பெயர்களை அவர் கொண்டாலும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் துணிவோடு இறைவனை போதித்ததை நம்மால் அறிய முடிகிறது. அது அரசராக இருக்கலாம், எப்படிப்பட்ட மனிதராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நான் இறைவனுக்காக வாழ்கிறேன் என்ற அந்த உயரிய நோக்கத்தை, உண்மையான வாழ்க்கையை அவர் வாழ்ந்து இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட வாழ்வைத்தான் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நாம் அனைவரும் அறிந்ததை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு சபையை சார்ந்த சீடன் சுவாமி என்கின்ற ஒரு குருவானவர், அவர் பழங்குடி மக்களுக்காக, அவர் படிக்கின்ற காலத்திலே சமூக மக்களுக்காக, ஏழ்மை நிலையில் வாழ்கின்ற மக்களுக்காக இறைவனை போதித்தவர். இறைவனின் வாழ்வாக அவர் வாழ்ந்தவர். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக 35 வருடங்கள் பழங்குடி மக்களுக்காக தன் வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறார். ஆனால் இறுதியில் அவருக்கு கிடைத்த பெயர் தேச துரோகி, இவர் இந்திய நாட்டுக்கு எதிராக குற்றம் செய்துவிட்டார் என்ற பல தவறுகளை அவர் மேல் குற்றங்களாக சுமத்தினார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக கூறுவார், நீங்கள் எப்பொழுது என்னை முழுமையாக நம்புகிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் முழுமையாக என்னை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, உங்களுக்கு துன்பம் வரும், துயரம் வரும், நீங்கள் அழுவீர்கள், கண்ணீர் வடிப்பீர்கள். ஆனால் உங்கள் துக்கத்தையும் துயரத்தையும் கவலைகளையும் கண்ணீரையும் நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என்று கூறியிருக்கிறார். ஆம் அன்புக்குள்ளே, திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு முறை மக்களை சந்திக்கின்ற அந்த வேளையிலே அப்பொழுது புதிதாக அதிபராக ஆன ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அந்த நேரத்தில் அவர் அதிபராக ஆனார். அப்பொழுது மக்களை நோக்கி ஒரு பதிலை சொல்கிறார். அன்புக்குரிய எனது அருமை அதிபர் ட்ரம்ப் அவர்களை, உங்களை கண்ணீரோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு தெரியும், நீங்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு புலம் பெயர்ந்து இருக்கின்ற உங்கள் நாட்டு மக்களை தவிர எல்லா மக்களையும் அடித்து துரத்தி விடுவீர்கள் என்பது எனக்கு தெரியும். உங்களை தயவு செய்து கட்டளையோடு கேட்கிறேன், எல்லா மக்களையும் அரவணையுங்கள். எல்லோரும் ஆண்டவருடைய பிள்ளைகள், எல்லோரும் இறைவனின் மகனாக மகளாக இருக்கிறார்கள். எனவே அனைவரையும் நீங்கள் நேசிக்க வேண்டும், அனைவரையும் நீங்கள் அன்பு செய்ய வேண்டும் என்று துணிவோடு திருத்தந்தை அவர்கள் அனைத்து மக்களின் முன்னிலையில் எடுத்துரைத்தார். அவர் ஒவ்வொரு நாளும் பயணத்தின் போது அனைத்து அதிகாரிகளையும் பார்த்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் இறை வார்த்தையின் உண்மையை வெளிப்படுத்துகிறார். என்ன உண்மை என்று பார்க்கின்ற பொழுது, ஏழ்மை மக்களை நேசியுங்கள், அனைத்து மக்களையும் அன்போடு அரவணையுங்கள், இவர்கள் என் மக்கள் இல்லை என்று யாரையும் ஒதுக்கி வைத்து விடாதீர்கள், அனைவரும் ஏற்றுக்கொண்டு வாழுங்கள் என்ற புனித தன்மையை, அந்த உண்மையை அனைவருக்கும் உரத்த குரலில் திருத்தந்தை அவர்கள் போதித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, முன்னுரையில் அழகாக நாம் கேட்டோம். நாம் துணிவோடு பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலக வாழ்வை முடித்து விண்ணுலக வாழ்வுக்கு செல்கின்ற பொழுது நமக்கு பரிசுத்த ஆவியை, வல்லமையை நம்ம ஒவ்வொருவர் மேலும் கொடுத்திருக்கிறார். நாம் எப்பொழுது அந்த பரிசுத்த வல்லமையோடு திருவிவிலியத்தில் இருக்கிற ஆண்டவரின் இறைவார்த்தையை அறிவிக்கப் போகிறோம்? சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த ஒரு நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை முறை என்னுடைய குடும்பங்களில் நான் இணைந்து, கணவன் மனைவி பிள்ளைகளோடு இணைந்து இறை வார்த்தை நான் படித்திருக்கிறேன். இறை வார்த்தை எத்தனை முறை நான் வாசித்திருக்கிறேன். இறை வார்த்தை எத்தனை முறை என்னுடைய வாழ்வாக நான் உணர்ந்திருக்கிறேன் என்று இந்த நேரத்தில் நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இறைவனுடைய ஆசீரோடு நாம் ஒவ்வொரு நாளும் திருவிவிலியத்தை எடுத்து படித்து அதன் இறைவனின் உயிராக இருக்கின்ற அந்த வார்த்தைகளை நமது உயிராக்குவோம். அதே உயிரோடு இருக்கின்ற அந்த இறை வார்த்தையை நமது வாழ்வாக்குவோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.